தமிழ்நாட்டில் பெரும்பாலான கடைகள் மற்றும் வணிக நிறுவனங்களின் பெயர் பலகைகள் ஆங்கிலத்தில் உள்ளதாகவும், அனைத்து பெயர் பலகையிலும் தமிழை பயன்படுத்துவதை கட்டாயமாக்க வேண்டும் என்றும், அனைத்து பொது இடங்களிலும் உள்ள பெயர் பலகைகள் தமிழ் மொழியில் எழுதப்பட வேண்டும் என்றும் பல ஆண்டுகளாக தமிழ் ஆர்வலர்கள், அரசியல் கட்சித் தலைவர்கள் வலியுறுத்தி வருகின்றனர். இந்நிலையில் தமிழக அரசின் தமிழ் வளர்ச்சித்துறையும் தொழிலாளர் நல ஆணையமும் தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து கடைகள், வணிக நிறுவனங்கள் மற்றும் உணவு நிறுவனங்களின் பெயர் பலகை தமிழில் இருக்க வேண்டும் என தெரிவித்திருந்த நிலையில், நீலகிரி மாவட்ட தமிழ் வளர்ச்சித்துறை மற்றும் தொழிலாளர் நலத்துறையினர் உதகை சேரிங்கிராஸ் பகுதியில் வணிக நிறுவனங்களின் பெயர் பலகை தொடர்பான ஆய்வு மேற்கொண்டனர். அதில் தமிழ் மொழியில் பெயர் பலகை இல்லாமல் ஆங்கிலத்தில் பெயர் பலகை இருந்த கடைகளுக்கு இரண்டாயிரம் ரூபாய் அபராதம் விதித்து நடவடிக்கை மேற்கொண்டனர். மேலும் ஆங்கில எழுத்தில் உள்ள பெயர் பலகையை தமிழ் மொழியில் எழுதப்பட வேண்டும் என கேட்டுக்கொண்டனர். ஆய்வில் தமிழ் வளர்ச்சித்துறை கண்காணிப்பாளர் வசந்தகுமாரி, உதகை தொழிலாளர் உதவி ஆய்வாளர் சுபத்ரா மற்றும் அதிகாரிகள் உடனிருந்தனர்.
நாங்கள் ஃபைன் தான் சார் பண்ண முடியும்.
ஆனா இதுக்கு முன்னாடியே வந்து சொல்லிட்டு தான் போனோம்.
ஏற்கனவே நாங்கள் ரெண்டு மூணு தடவை வந்துட்டேன் நான்.
மூணு தடவை வந்துட்டோம்.
அந்த எம்ப்ளாய்க்கு எங்கள் ஃபேஸே நல்லா ஃபெமிலியராக தெரியுது இப்போ.
சொன்னீங்களா இருக்கா?
Sir sir.
பேசுறதுக்கா?
ஆ, நீங்கள் இப்போ வந்து வந்து நானும் ஃபைன் பண்ணுறோம்.
இல்லை பண்ணி சரி சரி இல்லை இல்லை கண்டிப்பாக நெக்ஸ்ட் டைம் வரும்போது இருக்காது, கரெக்டாக கரெக்டாக இருக்கும்.
இதுக்காக நாங்கள் ஒவ்வொரு மந்த்தும் வந்து சொல்லிக்கிட்டே இருக்க முடியாதுல்ல.
ஷுவர் ஷுவர்.
நெக்ஸ்ட் டைமே எங்களுக்கு டைம் சொல்லுங்க சார்.
சரி சரி.
இல்லைனா நெக்ஸ்ட் டைம் ஸ்பாட் ஃபைன் போட்டு பக்கத்து கடையில் போட்டேன்.
இல்லை இல்லை ம்
இங்கே பாருங்க, இங்கே ஃபேஷன் ஜங்ஷனில் போட்டாச்சு.
சரி மேடம், ஓகே. இல்லை, நான் இப்போ இமீடியட்டாக போட்டுறேன்.
ஃபோன் இங்கே வச்சுட்டு போயிட்டாங்க.
The Big Shop, a shop where your shopping never ends. Ragam T V YouTube பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.